ரீசெண்ட் டேஸாக பாலா செஞ்ச உதவிகள் அனைத்துமே போலியானது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு இருக்காங்க. பாலாவுக்கு உண்மையிலேயே உதவும் மனப்பான்மை இருக்கு, இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அவருக்கு எங்கிருந்து இவ்வளோ உதவிகள் செய்ய பணம் கிடைக்குது? அவர் கொடுக்குற ஆம்புலன்ஸ், டூ வீலர் வாகனங்கள் அனைத்துமே வாகனத்தோட நம்பர்கள் அனைத்தும் ஏன் மறைக்கப்படணும்? அதுக்கான காரணம் என்ன? எல்லாம் ஏமாத்து வேலை தான். அவர் வழங்கிய ஆம்புலன்ஸ்க்கு இன்சூரன்ஸ் கூட இல்லை. இப்போ சொந்த செலவில் ஹாஸ்பிட்டல் கட்டணும், அதுல இலவசமாக மருந்து வழங்கணும் அப்படின்னு சொன்னக்கப்புறம் தான் எனக்கு பாலா மேலே சந்தேகமே வந்துச்சு. அதுக்கப்புறமா அவரோட பின்னணியும் பின்புலமும் விசாரிச்சா அது எங்கேயோ ஒரு நாட்டில் போய் முடியுது. பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு பல அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகளை உமாபதி வச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து பாலா தான் தரப்பு நியாயத்தை சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு.
அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி.
கெட்டது பண்ணாதான் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க, நல்லது பண்ணாலே இங்க ரொம்ப பிரச்சனை வருது. என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல வீடியோ போட்டு காசு வருது,
நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா.
அதை வச்சு அவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா என் பக்கம் சரியா இருக்கு, நான் யார் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஏன்னா சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்றது எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு.
எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
யாருக்காவது வண்டி கொடுத்தா அதன் பேர் மாறும், அதனால தான் வண்டி நம்பரை நான் மறைக்கிறேன். நான் செஞ்ச உதவிக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. நிகழ்ச்சி, ப்ரமோஷன், சினிமா வருமானத்துல தான் நான் உதவி செய்கிறேன்.
இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்ல. நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன்.
நான் சின்ன கிளினிக் தான் கட்டுறேன், அதுக்கான நிலத்தை முன்னாடியே வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்னு பாலா விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளர் உமாபதி பாலாவோட விளக்கங்களுக்கு பதில் சொல்லி புதுசாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் வீடியோ போட்டதும் பாலா அலறி அடிச்சுட்டு பெருந்துறை ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு குரூப்பாக போயிருக்காங்க. 35 வருஷமான ஆம்புலன்ஸ் அது வேலைக்கே ஆகாதுன்னு ஸ்கிராப்ல போட்டே 15 வருஷம் ஆகுது. அதுக்கு எஃப்சியும் கிடையாது, அதை ஜாம்பி ஆம்புலன்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. மேலும் அதுக்கு போலியான இன்சூரன்ஸ், ஹாஸ்பிட்டல் லாண்ட்ரிங், போலியான டிரான்ஸ்பர் பேப்பர் அப்படின்னு ஆர்டிஓல சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. பாலா செய்கிற உதவிகளை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்கல்ல, ஆனால் அவருக்கு பணம் தரவன் 100 பேர் தாலியை அறுத்து அதில் அவன் 80% காசை வச்சுக்கிட்டு மீதி 20% காசை தான் இவனுக்கு தரான். ஒருத்தனை காப்பாற்ற 5000 பேரோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்காங்க. பாலா கூட ஒரு சேனல் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க தான் பாலாவுக்கு பணம் தரது, ஆள் செட் பண்ணி தரது எல்லாமே பண்றாங்க. அதனால தான் பாலா தன்னோட உதவி செய்யற வீடியோஸை யூடியூப்ல போடுறது கிடையாது. வயசானவங்களை செட் பண்ணி பாலாவோட காலில் விழ வச்சு செட்டப் பண்ண வீடியோவோட ஆதாரங்கள் உள்ளிட்ட பல ஆதாரங்கள் இருக்கு. இதை பாலாவுக்கே அனுப்ப நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு மேலும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க.
அதே நேரம் பாலா வெறும் ஆம்புலன்ஸ், ஆட்டோ மட்டுமே உதவி செய்யல, பல வகையான உதவியை பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாமே தப்புன்னு சொல்லிட முடியாது. அவரோட ஆதரவாளர்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு ஓடி ஒளிய மாட்டேன், எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக கடைசி வரைக்கும் நான் ஓடுவேன் அப்படின்னு பாலாவும் சொல்லியிருக்காரு.